ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Adhira Fashions. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஃபார்மிங்கில் இயரிங்ஸ், ஆரம், நெக்லஸ் அண்ட் ஐம்பொன் முகப்பு செயின், வளையல், short dollar chain, long dollar chain இதெல்லாம் தான் பார்க்க போகிறோம். சேனலை ஃபர்ஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற அப்டேட்ஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு இமீடியட்டாக ரிசீவ் ஆகும். அண்ட் இங்கே போடுற கலெக்ஷன்ஸோட கேட்லாக்லாம் வேணும்னா வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்ருக்கோம். இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். அண்ட் இங்கே போடுற கலெக்ஷன்ஸில் இங்கே என்னென்னலாம் நம்ம யூடியூப்பில் அப்லோட் பண்ணுறோமோ அது எல்லாத்தோட அப்டேட்டுமே வந்துட்டு வாட்ஸ்அப் குரூப்பில் வந்துடும். லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்ருக்கோம். இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. அண்ட் பேக் கலெக்ஷன்ஸோட எல்லா அப்டேட்டுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம இன்ஸ்டா பேஜில் தான் கொடுத்துட்ருக்கோம். இன்ஸ்டா பேஜோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். வேணுன்றவங்க நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பேக்கில் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் கூட நீங்கள் வந்துட்டு ஃபாலோ பண்ணிக்கலாம். பட் பேக்கோட கேட்லாக் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேம் ஜுவல்லரி குரூப்லேயே வந்துட்டு நம்ம போஸ்ட் வந்துட்டு டெய்லி அப்டேட்டில் வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ கலெக்ஷன்ஸை ஒன் பை ஒன் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் என்னன்றதை பார்த்துலாம். இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் இந்த அழகான ஃபார்மிங் பால் செயின் தான் வந்துட்டு இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட். இது ஒரு ஷார்ட் செயின். ஸோ கிவ் அவே கிஃப்ட்டுக்கு எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணலாம். என்ன பண்ணணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கோம், வீடியோக்கு லைக் பண்ணியிருக்கணும் அண்ட் கமெண்ட் செக்ஷனில் நல்ல ஒரு கமெண்ட்மே பண்ணியிருக்கணும். கமெண்ட் பிக்கர் மூலயமா ஒருத்தரை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கிஃப்ட்டை வந்து நாம கொடுத்துடலாம். அந்த ஒரு லக்கி வின்னர் நீங்களாக கூட இருக்கலாம். எல்லாருமே கிவ் அவே கிஃப்ட்டுக்கு பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள் அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இன்னொரு இன்ஃபர்மேஷன் என்னென்னா, சஷ்டிக்கு முன்னாடி வந்துட்டு நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதில் வந்துட்டு 5 பேருக்கு முருகர் டாலர் செயின், அதாவது ஷார்ட் டாலர் செயின் வந்துட்டு நம்ம கிஃப்டாக கிவ் அவே கிஃப்டாக கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். பட் ஆனால் வந்துட்டு நம்ம சஷ்டி முடிஞ்சு மறுநாள் தான் வந்துட்டு நம்ம அப்டேட் பண்ணோம். அந்த வீடியோவை ஷார்ட்ஸாக வந்து போட்டிருக்கோம். அது வந்துட்டு அதில் இருக்க அந்த செலக்ட் ஆன 5 பேரை வந்து லைவாகவே நம்ம செலக்ட் பண்ணி தான் வீடியோ போட்டிருக்கோம். அதுலேருந்து ஒரு பர்சன் மட்டும்தான் வந்துட்டு நமக்கு அவங்களோட கிவ் அவே கிஃப்டாக அவங்க ரிசீவ் பண்ணியிருக்காங்க. மற்ற 4 மெம்பர்ஸ் வந்துட்டு இன்னும் நமக்கு மெசேஜே வந்துட்டு பண்ணலை. ஸோ நீங்கள் அந்த ஷார்ட்ஸை பார்க்குறீங்க, அதில் உங்கள் நேம் இருக்குது அப்படின்னா மறக்காமல் என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் டீட்டெயில்ஸ் அனுப்பிட்டு உங்களோட கிஃப்ட்டை நீங்கள் ரிசீவ் பண்ணிக்கலாம். ஸோ கலெக்ஷன்ஸை ஒன் பை ஒன் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள். ஸோ கலெக்ஷன்ஸில் ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான ஃபார்மிங் பேங்கிள்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். ஒரு அருமையான கலெக்ஷன்ஸ், பார்க்க ரியல் கோல்டு லுக்கில் இருந்தால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கக்கூடிய ஒரு அட்டகாசமான கலெக்ஷன் இது. ஸோ இதில் வந்து 2 பேங்கிள்ஸ் வந்துடும். சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 2.6, 2.8, 2.10 3 சைஸஸ் வந்துட்டு அவைலபிள் இருக்குது. அண்ட் வந்துட்டு பார்த்திங்கன்னா நீங்கள் சிங்கிள் பேங்கிள் வியர் பண்ணாலே அதுக்கு கையில் நிறக்க இருக்க மாதிரி காமிக்கும். ஒரு கையில் வாட்ச் கட்டுறீங்க அப்படின்னா ஒரு கையில் நீங்கள் பேங்கிள் வியர் பண்ணால் கூட நல்ல லுக்காக அழகாக காட்டும். கொடி டிசைனில் வந்திருக்கும் இந்த பேங்கிள், பார்க்க அவ்வளோ க்யூட்டாக அழகாக இருக்கும். உங்களுக்கு இது வேணும்னா நீங்கள் அப்படியே வந்துட்டு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப்பில் வந்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 450 ருபீஸ் ப்ளஸ் ஷிப்பிங், 450 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ வேணுன்றவங்க நீங்கள் அப்படியே புக் பண்ணிக்கலாம். ஒரு யூனிக்கான கலெக்ஷன்ஸ், கொடி டிசைனில் நல்ல ஒரு சூப்பரான பேங்கிள் இது. பார்க்க ரியல் கோல்டில் ஒரு ஒரு பேங்கிளுமே 3 சவரன் ரேஞ்சில் இருந்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்கும். க்யூட்டான அழகான கலெக்ஷன்ஸ் வேணுன்றவங்க நீங்கள் புக் பண்ணிக்கலாம்.
ஸோ இதில் நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிறது என்னென்னா ஒரு அழகான டாலர் செயின் ஃபார்மிங்கில் லக்ஷ்மி டாலர் செயின் தான். இந்த டாலர் செயின் வந்துட்டு எல்லாருமே 18 இன்ச்சஸில் ஒரு காம்போவில் பார்த்துருப்பீங்க. நல்லா ஹார்ட் சேலிங்கான காம்போ அது, அதில் தான் இதை பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து 24 இன்ச்சஸ்லுமே இது வந்து நம்ம மேக் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். 24 இன்ச்சஸில் நல்ல லாங் டாலர் செயினில் வரக்கூடிய அழகான ஒரு கலெக்ஷன்ஸ். பார்க்க அச்சசல் தங்கத்தில் இருந்தால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தாங்க இருக்கும். ரியல் கோல்டு லுக் கலெக்ஷன் இது. இதில் இருக்கிறதுலே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஒர்க்குமே நல்லா ஹைலைட் பண்ணி காமிச்சிருப்பாங்க. கோல்டில் இருந்தால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி உங்களுக்கு நல்லா ஹைலைட் பண்ணி காமிச்சிருப்பாங்க. மேலே பார்த்தீங்கன்னா ரெண்டு எலிபேண்ட்டோட தலை மட்டும் இருக்க மாதிரி, கீழே லோட்டஸில் லக்ஷ்மி இருக்க மாதிரியான டிசைன் வந்திருக்கும். 24 inches single loop dollar chain. So இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 750 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். 750 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். வேணுன்றவங்க நீங்கள் அப்படியே புக் பண்ணிக்கலாம். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப்பில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. 24 இன்ச்சஸில் இருக்கக்கூடிய அழகான லக்ஷ்மி டாலர் செயின். அடுத்து நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பொன் முகப்பு செயின் தான் வந்துட்டு பார்க்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி சின்னதாக மெல்லிஸாக அழகாக இருக்கக்கூடிய ஒயிட் வித் பிங்க் கலரில் ஃப்ளார் பேட்டர்ன் இருக்கக்கூடிய அழகான ஒரு முகப்பு செயின். பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்கும். அண்ட் வந்து இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி முறுக்கு செயின் டிசைனில் வந்துட்டு வந்திருக்கும். 28 இன்ச்சஸ் இருக்கக்கூடிய அழகான ஒரு முகப்பு செயின். பார்க்குறதுக்கு அச்சசல் தங்கம் மாதிரியே இருக்கும். தங்கத்தில் இருந்தால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 950 rupees plus shipping. 950 rupees plus ஷிப்பிங்க்கு ஒரு சூப்பரான அழகான முகப்பு செயின். ஸோ வேணுன்றவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ரெட்டவடை முகப்பு செயின். ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். ரெட்டவடை முகப்பு செயின் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 24 இன்ச்சஸ் வந்துடும். ஐம்பொன் முகப்பு செயின் ரெகுலர் வேறு, நீங்கள் கழுத்துலேயே போட்டுக்கலாம், எதுவுமே ஆகாது. 24 இன்ச்சஸ் இருக்கக்கூடிய ஒரு அழகான முகப்பு செயின் இது. ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 1200, 1200 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். வேணுன்றவங்க நீங்கள் அப்படியே புக் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது என்னென்னா ஒரு சூப்பர்வான கலெக்ஷன்ஸ், ஹைலி டிமாண்டட் கலெக்ஷன்ஸ். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆரம் நெக்லஸ்லாம் வந்துட்டு ஓணம் அப்போல்லாம் வந்துட்டு ஸ்டாக் அவுட் ப்ரீ புக்கிங்லாம் கூட கொடுத்தாங்க. அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ். பாலக்கா ஆரம் அண்ட் நெக்லஸ். இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ஸ்டட்டும் அண்ட் கடாவும் வந்துடும். உங்களுக்கு கோல்டுலலாம் ஸ்டோன் ஒர்க் பண்ணால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தாங்க இருக்கும். ஹெச்எஸ்எல் தங்கத்தில் ஸ்டோன் ஒர்க் பண்ணால் எந்த மாதிரியான ஒரு லுக் இருக்குமோ கம்ப்ளீட்டாக அந்த லுக்கை வந்துட்டு அப்படியே கொண்டு வந்திருப்பாங்க இதில். அண்ட் இந்த மாதிரி வந்துட்டு ஒரு கடை வந்துடும். அண்ட் வந்துட்டு ஒரு பேங்கிள்.
சாரி, ஒரு ஸ்டட்டு, ஒரு செட்டு ஸ்டட்டு இதெல்லாம் வந்துடும். ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். ரியல் கோல்டில் உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் பண்ணால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். அண்ட் வந்துட்டு நீங்கள் இதை வந்து சல்வார், சாரீ எல்லாத்துக்குமே வந்துட்டு நீங்கள் வியர் பண்ணிக்கலாம். ஸோ இந்த சின்ன நெக்லஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சல்வார்க்கே வந்துட்டு வியர் பண்ணலாம். ஒரு செட்டாக வந்து நீங்கள் ஹாஃப் சாரீ, சாரீ எல்லாத்துக்கும் வியர் பண்ணிக்கலாம். டார்க் லைட் கலருக்குலாம் சூப்பராக ரொம்ப அழகாக எடுப்பாக இருக்கும். டார்க் கலர் சாரீஸ்லாம் விட லைட் கலர் சாரீஸ்க்கு ரொம்ப அழகாக எடுப்பாக எடுக்கும். ஸோ சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ். 1850 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ இதை எடுத்து கிட்டவே காமிச்சிடலாம் நம்ம. இது ஆரம் அண்ட் இது நெக்லஸ், ஒரு செட் ஆஃப் இயரிங்ஸ் அண்ட் வந்து கடா. 1850 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். வேணுன்றவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பீகாக் டாலர் செயின் தான் வந்துட்டு பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா 24 இன்ச்சஸில், 18 இன்ச்சஸ், 18 இன்ச்சஸில் இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான அழகான ஃபார்மிங் டாலர் செயின். பீகாக்கில் உங்களுக்கு ஒயிட் ஸ்டோன் கொடுத்துருப்பாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் ஒயிட் ஸ்டோன்லேயே வந்திருக்கும். ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. தங்கத்தில் இருந்தால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான கலெக்ஷன் இது. Highly demanded. இது நிறைய காம்போவில் வந்துட்டு நம்ம போட்டிருப்போம். அண்ட் வந்துட்டு இது 28 இன்ச்சஸில் அண்ட் வந்து 24 இன்ச்சஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 18 இன்ச்சஸ், மூணுத்துலேயுமே இந்த டாலர் செயின் வந்துட்டு அவைலபிள் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா 18 இன்ச்சஸ். 18 இன்ச்சஸோட ப்ரைஸ் 550 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். டாலர் வித் செயினோட 550 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். அண்ட் நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஒரு அழகான சூப்பரான ஜிமிக்கி தாங்க பார்க்க போகிறோம். ஸோ நம்ம இன்ட்ரொடக்ஷனில் ஒரு ஜிமிக்கி காட்டணும் பார்த்தீங்களா, அதே ஜிமிக்கி தான். ரொம்ப அழகாக இருக்கும். ரியல் கோல்டு லுக்கில் ஒரு 1.5 சவரன் ரேஞ்சில் இருந்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி கீழே இருக்க அந்த ஜிமிக்கி வந்து பார்த்திங்கன்னா நல்லா அகலமாக கூட மாதிரி இருக்கும். ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான கலெக்ஷன் இது. ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 650 ரூபா. பிக் சைஸ் ஜிமிக்கி போட பிடிக்குன்றவங்க இந்த மாதிரி சூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் கோல்டு ஜுவல் வச்சுருக்கீங்க, அதுக்கு நான் செட்டாக கம்மல் போடணும் அப்படின்றவங்க இது வந்து போட்டுக்கலாம். உங்களுக்கு கோல்டுக்கும் இதுக்கும் டிஃப்ரென்ஸ் தெரியாது, சேமாக இருக்கும். அதனால் வந்துட்டு இது கவரிங் மாதிரி தெரியாது. உங்கள் கோல்டு ஜுவல் கூடவே சேர்த்து போட்டுக்கலாம். அண்ட் வந்து வெயிட் இருக்குமா அப்படின்னா வெயிட்டே இருக்காது, வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். எனக்கு பெரிய கம்மல் போட்டால் காது வலிக்கும் அப்படின்றவங்க கூட தாராளமாக இதை வந்து போட்டுக்கலாம். வெயிட்லெஸ்ஸாக இருக்கக்கூடிய ஒரு சூப்பர்வான கலெக்ஷன் இது. 650 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். வேணுன்றவங்க நீங்கள் அப்படியே புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு சேம் மாடலில் வந்து பார்த்திங்கன்னா ஜிமிக்கி. இதுவுமே வந்துட்டு பார்த்திங்கன்னா ரியல் கோல்டு லுக் கலெக்ஷன்ஸ். பார்க்க அச்சசல் தங்கம் எப்படி இருந்தால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான கலெக்ஷன் இது. இதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் போட்டிருப்போம். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்டோன்ஸ் இருக்க மாதிரி காமிச்சிருப்பேன். அதுவுமே வந்துட்டு பார்த்திங்கன்னா மீடியம் சைஸ். அது வந்துட்டு பார்த்திங்கன்னா இதில் வந்துட்டு pink with green colour stones இருக்க மாதிரி காமிச்சிருப்போம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் கோல்டு பிளேட்டட்லேயே வந்துடும். ரொம்ப அழகான ஒரு அற்புதமான கலெக்ஷன். இதுவுமே நீங்கள் கோல்டு ஜுவல் கூட சேர்த்தே கூட இதெல்லாம் போட்டுக்கலாம். 650 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். அண்ட் இதில் நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிறது ஒரு அழகான ஃபார்மிங்கில் 24 inches dollar chain. So இந்த மாதிரி திலகம் ஷேப்பில் ஒயிட் ஸ்டோனில் இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு சிம்பிள் லுக்கில் ரெகுலர் வேருக்கு எனக்கு 24 இன்ச்சஸ் வேணும், நான் சாரீ வியர் பண்ணுவேன் அதுக்காக போடணும், இல்லை சல்வார் எல்லாத்துக்குமே ஒரு சூட்டபுளான கலெக்ஷன்ஸ். ரொம்ப கிராண்டாக இல்லாமல் சிம்பிளாக ஒரு அழகான செயின் இது. ரெகுலர் வேருக்கு நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்து பென்டன் திலகம் டிசைனில் சென்டரில் ஃபுல் அண்ட் ஃபுல் ஏடி ஸ்டோனில் ஒர்க் பண்ணி கொடுத்துருப்பாங்க. பார்க்கவே அவ்வளோ ஒரு க்ளோயிங் லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான கலெக்ஷன் இது. ஸோ இதோட price 750 rupees free plus shipping. நம்ம ஃப்ரீ ஷிப்பிங் போட்டு போட்டு நமக்கு ஃப்ரீ ஷிப்பிங் மட்டும்தான் வருது, ப்ளஸ் ஷிப்பிங்கே வர மாட்டேது. 750 ருபீஸ் ப்ளஸ் ஷிப்பிங் வேணுன்றவங்க நீங்கள் அப்படியே புக் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் நம்ம நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா 24 இன்ச்சஸில் இந்த அழகான white with pink colour dollar chain, single loop dollar chain. இதுவுமே பார்க்குறதுக்கு சிம்பிளாக இருக்கும். 24 இன்ச்சஸ். ஸோ ரெகுலர் வேருக்கு தாராளமாக இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரெகுலர் வேருக்கு அப்படியே நீங்கள் யூஸ் பண்ணலாம், எதுவுமே ஆகாது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 750 rupees, 750 rupees plus shipping. வேணுன்றவங்க நீங்கள் அப்படியே புக் பண்ணிக்கோங்க. 750 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங்க்கு ஒரு சூப்பரான forming dollar chain white with pink colour காம்பினேஷனில் வந்துடும். ஸோ இங்கே போடுற கலெக்ஷன்ஸோட கேட்லாக் எல்லாமே உங்களுக்கு நாங்கள் வந்துட்டு வாட்ஸ்அப்பில் வந்துட்டு டெய்லியுமே அப்டேட் வந்து கொடுத்துட்ருக்கோம். அந்த பேக் கலெக்ஷன்ஸ்க்கான அப்டேட்டுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிலே வந்துடும். ஸோ சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்குமே வந்துட்டு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட இன்ஸ்டா பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ பேக் கலெக்ஷன்ஸும் ஜுவல் கலெக்ஷன்ஸும் சேம் ஒரே குரூப்பில் தான் வந்துட்டு நான் அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். பேக்கில் இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க நீங்கள் வந்துட்டு குரூப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ரீசேலிங் பண்ண போகிறீங்க அப்படின்னாலும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. ரீசேலிங் பண்ணுறவங்க முன்னாடியே எங்ககிட்ட வந்து இன்ஃபார்ம் பண்ணிடலாம், நாங்கள் வந்து ரீசேலிங் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்துட்டு ப்ரைஸோட கேட்லாகில் வந்துடும். Thank you for வாட்சிங்.